இறுதியாக அல்லாஹ்வுடைய கிருபையினால் நம்மால் இயன்ற பணிகளை நம்முடைய ஜமாத்தின் சார்பாக இந்த கிளையில், இந்த ஊரில் நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். நாம் இந்த பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய மார்க்க பணிகளாக இருக்கட்டும், அனைத்து பணிகளையும் நாம் செய்வதற்கு ஒரே ஒரு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்மாதிரி தான். அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தின் மீது மிகுந்த அக்கறை கொண்டார்கள். நம் சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்கள் நாளை நரகத்திலே விழுந்துவிடக் கூடாது, அந்த தீயில் மாண்டுவிடக் கூடாது, வேதனையை அனுபவித்து விடக் கூடாது என்ற ஒரு அக்கறை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அதிகம் அதிகம் இருந்தது. எந்த அளவிற்கு சொன்னால் அல்லாஹ்வே திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், லஅல்லக வாஹிபு நஃப்ஸக், நபியே இந்த மக்கள் உம்முடைய சமுதாய மக்கள் உம்முடைய செய்தியை நீங்கள் சொல்லக்கூடிய சத்திய மார்க்கத்தை சத்திய கருத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உம்மை நீர் அழித்துக் கொள்வீரா, கவலைப்பட்டு கவலைப்பட்டு உம்மை நீர் மாய்த்துக் கொள்வீரா என்று கேட்கின்றான். தன்னுடைய சமுதாயத்தின் மீது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அளவிற்கு ஒரு அக்கறை கவலை கொண்டார்கள். இந்த மக்கள் சத்திய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நம்மை என்ன செய்தி என்ன சொன்னாலும் பிரச்சனை இல்லை, என்ன மாதிரியாக நமக்கு நம்மை துன்புறுத்தினாலும் பிரச்சனை இல்லை, இந்த மக்கள் நாளைக்கு நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்ற அக்கறை தான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அதிகம் அதிகம் இருந்தது. அதே போன்றுதான் இந்த ஊர் மக்களும் நாளை நரகத்திற்கு போய்விடக் கூடாது, இஸ்லாத்தையே இவர்கள் பின்பற்ற வேண்டும், அதுதான் நமக்கு மறுமையில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும், சுவனத்தை பெற்று தரும் என்ற ஒரு அக்கறையில் தான் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் செய்து வருகின்றோம். இதை தாண்டி உங்களிடத்தில் நாங்கள் காசு பணம் கேட்கவில்லை, அல்லது நீ இதை இதை சொல்லி உங்களிடத்திலே ஓட்டுக்கள் நாங்கள் கேட்கவில்லை, அல்லது உங்களிடத்திலே வம்புக்கு வீம்புக்கு சண்டை போட வேண்டும் என்ற அந்த எண்ணமும் எங்களிடத்தில் இல்லை. உங்களுடைய உங்களிடத்தில் எந்த ஒரு வாய்க்கால் தகராறும் நமக்கு கிடையாது. நாங்கள் சொல்வது குர்ஆனில் உள்ளதை சொல்கின்றோம், ஹதீஸில் உள்ளதை சொல்கின்றோம். அதன்படி நீங்கள் நடந்தால் நாளை சுவர்க்கம் செல்லலாம் என்ற ஒரு அக்கறையில் தான் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் செய்து வருகின்றோம். எனவே நீங்கள் எப்படிப்பட்ட எதிர்ப்புகள், ஒன்றெண்டு பேர் இருந்துட்டு என்ன இவர்களை வளர்விடக் கூடாது, இவர்களை முடக்கிவிட வேண்டும், போலீஸ் ஸ்டேஷன்ல காவல்துறையில நாம் புகார் அளித்தால் இவர்கள் அப்படியே ஒடுங்கி விடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டு நம்முடைய பிரச்சாரத்தை முடக்கி விடலாம் என்று சொல்லி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இவர்கள் புகார் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு சொன்னால் நம்முடைய மர்க்கஸ்ல வச்சு நாம ஒரு பிரச்சாரம் செய்கின்றோம், மறுமை சம்பந்தமாக மறுமையினுடைய அச்சத்தை நினைவூட்டி ஒரு பிரச்சாரம் செய்கின்றோம். உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கின்றார்கள். எப்படி இவர்கள் மைக்கு போட்டு சத்தம் போடுறாங்க. என்ன சத்தம் போட்டு நாங்க நாங்க என்ன ஆடல் பாடல் கச்சேரி போட்டு கூகுன்னு சத்தம் போட்டோமா? திருமணத்திற்காக வேண்டி இங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, திருமணத்தை ஒட்டி சீரியல் லைட் எல்லாம் போட்டு டேப்பு பாக்ஸ் வச்சு சத்தம் போடுறாங்க, பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க. அந்த மாதிரி நாங்கள் செய்கின்றோமா அனாச்சாரமான காரியத்தை? நாங்கள் சொல்வது குர்ஆனில் ஹதீஸில் உள்ள சொல்கின்றோம். உண்மையில் உங்களுக்கு திராணி இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் சொல்லக்கூடியது தவறு என்று சுட்டிக்காட்ட வேண்டும். நீங்கள் சொல்வது தவறு, மார்க்கத்தில் இப்படி இல்ல, குர்ஆனில் இப்படி இல்லை, ஹதீஸில் இல்லை என்று சொல்ல வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி எங்களை முடக்கி விடலாம், எங்களுடைய இந்த சத்திய கருத்தை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல விடாமல் தடுத்து விடலாம் என்றால் அதற்கு ஒருபோதும் நாங்கள் வளைந்து கொடுக்க மாட்டோம், ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். இந்த கருத்தை, இந்த சத்திய மார்க்கத்தை, இஸ்லாம் தான் உண்மையான மார்க்கம், நபிகளாரை தான் பின்பற்ற வேண்டும். எந்த அதை தவிர்த்து வேறு எந்த யாரையும் பின்பற்றக்கூடாது என்ப என்ற இந்த சத்திய கருத்தை இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய உயிர் மூச்சு இருக்கின்ற வரை சொல்லிக் கொண்டேதான் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதை விட்டு நாங்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டோம். அது எப்பேற்பட்ட அடக்குமுறைக்கு ஆளாலும் சரிதான் என்ற இந்த செய்தியை சொல்லிக்கொண்டு அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்.
அடுத்ததாக தீர்மானங்கள். தீர்மானம் ஒன்று, இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை அதிகரிக்க வேண்டும். ஆளும் திமுக அரசு தமிழக முஸ்லிம்களின் நெடுநாள் கோரிக்கையான இடஒதுக்கீட்டை அதிகரிக்கவும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களுக்கு இடஒதுக்கீட்டில் நடக்கும் அநீதிக்கு உரிய தீர்வு தரப்படும் தீர்வு தரப்படும் என சமீபத்தில் சட்டமன்றத்தில் பேசிய முதல்வர் அவர்களை பாராட்டும் அதே நேரத்தில் இப்பிரச்சனைக்கான உரிய தீர்வை விரைவில் எட்ட வேண்டும் என்றும், நடைமுறையில் உள்ள மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என ஆளும் திமுக அரசை இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் தமிழக அரசின் நிதி உதவியுடன் வக்ஃபு வாரியத்தின் மூலமாக ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை படிக்கும் இஸ்லாமிய மாணவியருக்கு கல்வி உதவி வழங்கப்படும் எனும் அறிவிப்பை இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வரவேற்கிறோம். இரண்டாவது தீர்மானம், காசி மதுரா அரசியல். பாபர் மசூதியை அடுத்து தற்போது உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் உள்ள கியான்வாபி மசூதி மற்றும் மதுராவில் உள்ள ஷாஹி ஈத்கா பள்ளிவாசல்களை குறிவைத்து சங் பரிவார பரிவாரத்தினர் பொய் பிரச்சாரத்தை தீவிரமாக்கி உள்ளனர். முகலாய மன்னர் அவுரங்கசீப் காசி விஸ்வநாதர் கோயிலை இடித்துத்தான் கியான்வாபி மசூதியை கட்டியதாக சங் பரிவார சிந்தனை கொண்டவர்கள் தொடர்ந்து பொய் பிரச்சாரம் செய்து வெறுப்புணர்வை பரப்புகின்றனர். கியான்வாபி மசூதி வளாகத்தில் உள்ள தெற்கு பாதாள அறையில் வாரணாசி மாவட்ட நீதிமன்றம் உத்தரவை அடுத்து வழிபாட்டையும் ஆரம்பித்து விட்டனர்.
வாரணாசி நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு நீதிமன்றத்தின் தீர்ப்புகளுக்கும் வழிபாட்டுத்தல பாதுகாப்பு சட்டத்திற்கும் எதிரானதாகும். சட்டங்கள் அடிப்படையில் தீர்ப்பு வழங்காமல் பெரும்பான்மை மத நம்பிக்கையின் அடிப்படையில் தீர்ப்புகள் வழங்கப்பட்டால் நீதியின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விடுவார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான இந்த நடவடிக்கைகளை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வன்மையாக கண்டிக்கின்றோம். வாக்குச்சீட்டு முறையை அமுல்படுத்துக. நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் மின்னணு வாக்கு இயந்திரத்தின் மீதான நம்பிக்கையின்மையை நம்பிக்கையின்மை வலுவாக அதிகரித்து வருகிறது. மின்னணு இயந்திரம் நம்பகமானது இல்லை, அதில் பல முறை முறைகேடுகளை செய்ய முடியும் என பல அறிவியலாளர்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் கட்சிகளும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். வாக்கு இயந்திரம் தொடர்பான வழக்குகள் பல நீதிமன்றங்களில் இன்னும் நிலுவையில் உள்ளன. தேர்தல் ஆணையம் வாக்கு இயந்திரத்தின் நம்பகத்தன்மையை சந்தேகத்திற்கு இடமின்றி இதுவரை நிரூபிக்கவில்லை. மேலும் கணக்கில் வராத பல இவிஎம் மிஷின்கள் பொது இடங்களில் நடமாடக்கூடிய சூழலையும் சென்ற காலங்களில் பார்க்க முடிந்தது. அது குறித்த விசாரணைகள் இன்னும் முடியவில்லை. இப்பேற்பட்ட சூழலில் பல வளர்ந்த நாடுகள் கைவிடப்பட்ட நாடுகளில் கைவிடப்பட்ட வாக்கு இயந்திரம் இந்தியாவில் பயன்படுத்தப்படுவதாலும் ஆளும் பாஜக அரசுக்கு ஆதரவாக பல நடவடிக்கைகளை தேர்தல் ஆணையம் தொடர்ந்து எடுத்து வருவதாலும் தங்கள் வாக்கு யாருக்கு பதியப்பட்டது என்பதை எவ்வித சந்தேகமுமின்றி உறுதி செய்யும் வாக்குச்சீட்டு முறைக்கு மீண்டும் செல்ல வேண்டும் என இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். தீர்மானம் நான்கு. நமது ஊரில் விஜயாபதி ஊரில் மூன்று வருடங்களாக மக்களினுடைய பாதுகாப்பிற்கும் வியாபாரிகளுடைய பாதுகாப்பிற்கும் அச்சுறுத்தலாக அரசு டாஸ்மாக் மதுபான கடை இயங்கி வருகின்றது. இந்த மதுபான கடையை அகற்ற கோரி, இடமாற்றம் செய்ய கோரி கடந்த இரண்டரை வருடங்களாக நாம் தொடர்ந்து முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றோம். பல்வேறு அரசு அதிகாரிகளை சந்தித்து கொண்டிருந்தோம். இறுதியாக கடந்த மாதம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேரடியாக நம்முடைய பஞ்சாயத்திற்கு ஆய்வு பணிகள் மேற்கொள்வதற்காக வருகை தந்திருந்தார்கள். அதிலேயும் நம்முடைய ஜமாத்தின் சார்பாக கோரிக்கைகளை முன்வைத்தோம். இதுவரை நாங்கள் பல அதிகாரிகளிடத்தில், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடத்தில் இந்த டாஸ்மாக் மதுபான கடையை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறோம். எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. ஆகவே தாங்கள் இதை விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த கடையை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம்.
இப்படியாக தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக இந்த டாஸ்மாக் மதுபான கடையை, சாராய கடையை உடனடியாக அகற்ற வேண்டும். இல்லை என்றால் மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை தவ்ஹீத் ஜமாத் சார்பாக நாம் நடத்துவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக தீர்மானம் ஐந்து, நம்முடைய விஜயாபதி பஞ்சாயத்து என்பது பதிமூன்று கிராமங்களையும் கிட்டத்தட்ட சுமார் இருபதாயிரத்துக்கும் நெருக்கமான மக்கள் தொகை கொண்ட ஊர் பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தில் பொதுமக்கள் ஒரு அவசர தேவைக்கு, சிகிச்சைக்காக, மருத்துவ தேவைக்காக கூடங்குளம் செல்ல வேண்டிய, அங்குள்ள மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியது இருக்குது. அல்லது நவலடி கிட்டத்தட்ட பதினைந்து கிலோமீட்டர் அப்பால் உள்ள நவலடிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. அதிலும் இந்த பஞ்சாயத்தில் அதிகமான மக்கள் அன்றாட காட்சிகளாக விவசாயம் செய்யக்கூடியவர்களாக பல மக்கள் இருக்கின்றார்கள். அப்ப அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த பஞ்சாயத்திற்கு, விஜயாபதி ஊராட்சிக்கு ஒரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை அமைத்து தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்திலே வைத்துக் கொள்கின்றோம். அதுபோன்ற அதுபோக நம்முடைய விஜயாபதியில் செயல் அமைந்து செயல்பட்டு வரும் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி எட்டாம் வகுப்பு வரை இதுவரைக்கும் இருக்குது. இந்த அந்த நடுநிலை பள்ளியில் சுமார் இருநூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றார்கள். இந்த அரசு நடுநிலை பள்ளியை பத்தாம் வகுப்பு வரை உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைத்து இந்த தீர்மானத்தை இத்தோடு முடித்துக் கொள்கின்றோம். இந்த பொதுக்கூட்டம் சிறப்பாக முறையில் நடந்து முடிந்திருக்கின்றது. இதற்காக பெரிய பொருளாதார செலவில் தான் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். அதற்காக பொருளாதார உதவி அளித்த அனைவருக்கும் எங்களுடைய ஜமாத்தின் சார்பாக, கிளையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று வெளியூரிலிருந்து தொலை தூரத்திலிருந்து வருகை தந்திருந்த அனைத்து சகோதர சகோதரிக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹ் கைர். மேலும் இந்த பொருள் பொதுக்கூட்டத்திற்காக ஒளி ஒளி அமைத்து தந்த அமைப்பாளர்களுக்கும் மேடை அமைப்பாளர்களுக்கும், மேலும் இந்த பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளித்து பாதுகாப்பும் வழங்கிய காவல்துறை மற்றும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்துடன் முடித்துக் கொள்கின்றோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவரும் துஆ ஓதிவிட்டு கலைந்து செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.